காலத்தில் ஒரு ஏழை தையல்காரர் இருந்தார். அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தனர். அவர்கள் அனைவரும் வளர்ந்ததும் தையல்காரர் அவர்களை ஒவ்வொருவரும் ஒரு திறமையை கற்றுக்கொண்டு தங்கள் சொந்த வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மூன்று மகன்களும் வெவ்வேறு இடங்களுக்குச் சென்றனர். மூத்த மகன் ஒரு தச்சரிடம் வேலை கற்றான். சில ஆண்டுகள் கழித்து அவன் தனது வேலையை பாராட்டும்படி கேட்டு ஊதியத்திற்கு பதிலாக ஒரு சிறப்பு வாய்ந்த பரிசை கேட்டுப் பெற்றான். அது ஒரு மந்திர மேசையாகும். யாராவது அந்த மேசையை பார்த்து மேசையே விரி என்று சொன்னால் மேசை தானாகவே சுவையான உணவுகள் மற்றும் பானங்களால் நிறைந்துவிடும். மூத்த மகன் தனது மேசையுடன் மகிழ்வுடன் வீட்டிற்கு திரும்பும்போது வழியில் ஒரு சத்திரத்தில் தங்கினான். அங்கே அந்த மேசையின் ரகசியத்தை கண்டுபிடித்த சத்திரக்காரன் அதே போன்ற ஒரு சாதாரண மேசையை வைத்து மந்திர மேசையை திருடிவிட்டான். வீடு திரும்பிய மூத்த மகன் பெருமையாக தன் தந்தையிடம் மேசையை காட்டினான். மேசையே விரி என்று சொன்னபோது எதுவும் நடக்கவில்லை. தந்தை மிகவும் ஏமாற்றமடைந்தார். இரண்டாவது மகன் ஒரு ஆலை அதிபரிடம் வேலை கற்றான். அவனும் தனது திறமைக்காக ஒரு மாயாஜால கழுதையை பரிசாக பெற்றான். அந்த கழுதையிடம் கழுதையே சிந்து என்று சொன்னால் அது தனது வாயிலிருந்து தங்க நாணயங்களை சிந்துமாம். இரண்டாம் மகனும் அதே சத்திரத்தில் தங்கினான். சத்திரக்காரன் மீண்டும் அந்த கழுதையின் ரகசியத்தை தெரிந்து கொண்டு மாயாஜால கழுதையை திருடி ஒரு சாதாரண கழுதையை வைத்துவிட்டான். வீட்டிற்கு வந்த இரண்டாம் மகன் தந்தையிடம் கழுதையை காட்டினான். கழுதையே சிந்து என்று சொன்னபோது அது வழக்கமான கழுதையைப் போல சத்தமிட்டது. தந்தையும் சகோதரர்களும் மீண்டும் ஏமாற்றமடைந்தனர். இளைய மகன் ஒரு மந்திரவாதியிடம் வேலை கற்றான். அவன் ஒரு மந்திர தடியை பரிசாக பெற்றான். யாராவது அந்த தடியை திருட முயன்றால் தடியிடம் தடியே வா என்று சொன்னால் தடி தானாகவே திருடனை பின் தொடர்ந்து சென்று அவனை நன்கு அடிக்குமாம். இளைய மகனும் அதே சத்திரத்தில் தங்கினான். இரவில் சத்திரக்காரன் அவன் வைத்திருந்த தடியையும் திருட முயன்றபோது இளைய மகன் கண் விழித்து தடியே வா என்று சத்தம் போட்டான். மந்திர தடி உடனடியாக பாய்ந்து சத்திரக்காரனை அடிக்கத் தொடங்கியது. வலியால் துடித்த சத்திரக்காரன் அவனிடம் மன்னிப்பு கேட்டு திருடிய மந்திர மேசையையும் தங்க கழுதையையும் திரும்ப ஒப்படைத்தான். இளைய மகன் மேசை, கழுதை மற்றும் மந்திரத்தடி ஆகிய மூன்றையும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு திரும்பினான். தையல்காரர் மிகவும் மகிழ்ந்தார். மூத்த மகன் மேசையே விரி என்று சொல்ல அது உடனே சுவையான உணவுகளை நிரப்பியது. இரண்டாம் மகன் கழுதையே சிந்து என்று சொல்ல தங்க நாணயங்கள் கொட்டின. தையல்காரரும் அவருடைய மகன்களும் அந்த மூன்று மாயாஜால பொருட்களின் உதவியால் மீண்டும் ஏழையாகாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர்.